முன்னொரு காலத்தில் காகம் என்ற பெயருடைய ஒரு பிராமணன் எனக்கு நண்பனாக இருந்தான். அவன் மிகவும் கூர்மையான பேச்சுத்திறனும் தவ வலிமையும் உடையவன். சிறு வயதில் நான் விளையாடும்போது புல் பாம்பை உருவாக்கி அக்னிஹோத்திரத்தில் ஈடுபட்டிருந்த அவனை பயமுறுத்தினேன். அவன் மயங்கி விழுந்தான். மயக்கம் தெளிந்ததும் கோபத்தில் எரிவது போல் சத்தியமான வார்த்தைகளையும் கடுமையான விரதத்தையும் உடைய அவன் என்னிடம் சொன்னான். என் பயமுறுத்தலால் நீ பாம்பை உருவாக்கியது போல என் கோபத்தால் நீயும் பாம்பாகப் போவாய். அவனுடைய தவ வலிமையை அறிந்த நான் மிகவும் கலக்கமடைந்த மனதுடன் அந்த வனவாசியிடம் சொன்னேன். நானும் பக்தியுடன் அவசரமாக கைகளை கூப்பி வணங்கி நின்றேன். நண்பனே, இது உனக்கு வேடிக்கையாகச் செய்தேன். பிராமணரே, என்னை மன்னியுங்கள், இந்த சாபத்தை நீக்குங்கள். அப்போது அவன் மிகவும் கலக்கமடைந்த மனதுடன் என்னை பார்த்து அடிக்கடி சூடாக பெருமூச்சு விட்டு மிகவும் கலக்கத்துடன் சொன்னான். நான் பொய் சொல்லவில்லை, இது எப்படியும் நடக்கும். ஆனால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையை கேள். உறுதியான விரதம் உடையவனே. நீ கேட்ட இந்த வார்த்தை உன் மனதில் இருக்கட்டும். தவ வலிமை உடையவனே. ருரு என்ற பெயருடைய ஒரு மகன் உனக்கு பிறப்பான். அவன் தூய்மையானவன். அவனை பார்த்ததும் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும். விரைவில் நீ ருரு என்று அழைக்கப்படுவாய். பரமதியின் மகன், தூய்மையானவன். நான் என் உண்மையான உருவத்தை அடைந்து இன்று உனக்கு நன்மையைச் சொல்வேன். அகிம்சை அனைத்து உயிர்களுக்கும் மிக உயர்ந்த தர்மம். அதனால் எந்த பிராமணனும் எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. பிராமணன் சாந்தமானவனாகவே பிறக்கிறான் என்று உயர்ந்த ஸ்ருதி கூறுகிறது. வேதங்களையும் வேதாங்கங்களையும் அறிந்தவன் அனைத்து உயிர்களுக்கும் அபயம் அளிப்பவன். அகிம்சை, சத்தியம் பேசுதல், பொறுமை ஆகியவை பிராமணனின் உறுதியான தர்மம். வேதங்களை கற்பதை விடவும் மேலானது. சத்திரியனுக்குரிய தர்மம் உனக்கு இங்கே பொருந்தாது. தண்டனை வழங்குதல், உக்கிரமாக இருத்தல், மக்களை பாதுகாத்தல். ருருவே, சத்திரியனின் கடமை இதுதான், கேள். ஜனமேஜயன் என்ற தர்மவான் முன்பு பாம்புகளை கொன்றான். பயந்த பாம்புகளை காப்பாற்றியது தவம், வீரியம், பலம் நிறைந்த வேதம் மற்றும் வேதாங்கங்களில் கரை கண்ட ஆஸ்தீகர் என்ற பிராமணனால் பாம்புகள் யாகத்தில் காப்பாற்றப்பட்டன. பிராமணர்களில் சிறந்தவரே.